பத்து இருபது இருபத்தாறு நாலு முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு ஆறு மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு மூணு நெய் தீபம் போடுங்க. வீட்டில் மகாலட்சுமி அஷ்டகம் போட்டு கேளுங்க. அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் இருக்கா? இருந்தால் வாங்கி வச்சு கும்பிடுங்க. அதோட வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வில்வத்தால் அர்ச்சனை பைரவருக்கு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்கள் பண டப்பாவில் ரெண்டு கொட்டைப்பாக்கு, முழு உடைக்காத பாக்கு, ரெண்டு பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் சிகப்பு துணியில் கட்டி உங்கள் பணம் போடுற பாக்ஸில் போட்டு வைங்க. இடது பாக்கெட்டில் ஆண்கள் வந்து எப்பவும் பத்து இருபது ரூபா பணம் வச்சே இருக்கணும். வச்சா பணம் பெருகும் நல்லா. சரிங்களா? பையன்கிட்ட சொல்லுங்க, திலகா, இப்படி நீங்கள் பண்ணுங்க, பணம் பெருகும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க, கல் உப்பு. தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு வைங்க. ஆ ரைட்டு. இதெல்லாம் செய்யுங்க, பணம் பெருகும். வீட்டில் காலையிலையும் சாயந்தரமும் தீபம் போடணும். அதுவும் நெய் தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த எண்ணெய் ஊற்றுற பாகத்தில் ரெண்டு கல்கண்டு போட்டு ஏற்றுங்க. ஆ வைங்க. முகத்தை பார்க்கலாம்ல, அதான் கேட்டேன். நமக்கு தான் வயசாகி போச்சு, என்ன பயம்? ஜோசிக்கா இவ்வளவும் செய்யுங்க, பணம் வரும். அப்புறம் ஆண்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ கல் உப்பு போட்டு குளிக்க சொல்லுங்கள். நீங்கள் வீட்டை துடைக்கும்போது ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு வீட்டை துடைக்கணும். இப்படியெல்லாம் செய்யும்போது பணம் பெருகும்.
திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி கொடுப்பாய் வெள்ளிக்கிழமை. அம்மா உன்னை வேண்டிய நின்றே அருளோடு பொருளோ தருவாய் நீயே. திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. எங்கள் இல்லம் வருவாயம்மா, என்றும் இன்பம் தருவாயம்மா. எனக்கு பின்னால் இருக்க படம் பாருங்க, சூரியன். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை போய் நீங்கள் வணங்கினால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லா நடக்கும்.